செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அண்டமா நதியில் மணல் கொள்ளை, பழமை வாய்ந்த நதி அழிந்துவிடும் அபாயம், பொதுமக்கள் வேதனை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கன்னிவாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அண்டமா நதி நீண்ட காலமாக விவசாயிகள் தண்ணீர் இந்த நதியின் மூலமாகவே கிடைத்து வருகிறது. இதனால் விவசாயிகள் இதனை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். எனவே அருகாமையில் உள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற்று வருகிறது. தண்ணீருக்காகவும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்காகவும் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. பெரும்பாலான காலங்களில் மழைநீர் இந்த நதியில் தேங்கி சுற்றுவட்டார நிலங்களுக்கு பயன்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில வருடங்களாக இந்த நதியின் தடுப்பணையில் பக்கவாட்டு சுவர்களை இடித்து சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட லோடுகள் மணல் கடத்தி எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிராவல் மணல்களுக்கும் முறைகேடாக அள்ளப்படுவதாக அப்பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரத்தை பற்றி தாராபுரம் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியருக்கு கணினிவாடி பகுதியை சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பவர் பொதுமக்கள் சார்பாக புகார் அளிக்கப்பட்டும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரியப்படுகிறது. இதனால் தடுப்பணை செயலிழந்து நதி தண்ணீர் தேங்க முடியாத நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. எனவே நதியை சுற்றியுள்ள முற்புதர்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த முற்புதர்களை மறைத்துக் கொள்வதால் நதியில் மணல் எடுப்பது மற்றவர்களுக்கு உண்டாக தெரியவில்லை. ஜேசிபி மற்றும் லாரிகளின் உதவியுடன் மணல் மற்றும் கிராவால் மண்ணை எடுத்து ஏற்றிச் சென்றுகின்றனர். யூனிட் ஒன்றுக்கு பத்தாயிரம் மற்றும் நான்காயிரம் என விற்பனை செய்து வருகின்றனர். இதே போன்று நஞ்சலத்தையூர், பூஞ்சாலையூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மணல் கொள்ளை தொடர்வதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் ஊர் பொதுமக்கள் விழிப்புடன் செயல்பட்டு இரண்டு மணல் லாரிகளை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்து ஒப்படைத்ததை தொடர்ந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டதாம். இதனையடுத்து அமராவதி ஆற்று படுகை உள்ளிட்ட பகுதிகளிலும் நடைபெறும் மணல் கொள்ளையை தடுக்க திருட்டு கும்பல்களை கண்டறிந்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கணினிவாடி பேரூராட்சி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.